Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்க ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த கால வேளையிலையும் உங்களை பார்க்கிறதுல, உங்களோடு தொடர்பு கொள்வதில் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கர்த்தர் இந்த தருணங்களையெல்லாம் கொடுத்து நம்மளை என்ன செய்கிறார்? அவருடைய நாமத்தை பேசுவதற்கு, அவரை பற்றி நம்ம கேட்பதற்கு இந்த தருணத்தை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா கனம் கர்த்தர் ஒருவருக்கே உண்டாவதாக. ஹல்லேலூயா. காலங்கள் ரொம்ப வேகமாக போயிட்டே இருக்கு. இப்போதான் மார்ச் வந்தது மாதிரி இருக்கு. மார்ச் வந்துச்சு, அந்த மாதிரி மார்ச் ஃபாஸ்ட்டாக வந்து மார்ச் ஃபாஸ்ட் பண்ணி போயிட்ட மாதிரி போயிட்டுருக்கு. ஹல்லேலூயா. ஆனால் நம்மளுடைய காலங்கள் அப்படியே என்ன செய்யுது, சில நேரம் ஸ்தம்பமாகி இன்னும் நடக்கலையே, இன்னும் அப்படியே நிற்கிதே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், நின்றுட்டே இருக்கிறோம், வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, எதையும் குறித்து கவலைப்படாதீங்க. இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம், விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட கடவோம். ஹல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு விசுவாசம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிறிஸ்தவங்க எல்லாத்துக்குமே சொல்றது, நம்பிக்கையோட இரு அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய என்ன செய்யுது, வேத வார்த்தைகள் வருது, அநேக மக்களுடைய போதனைகள் நமக்கு வருகிறது. ஹல்லேலூயா. ஆனா என்ன வந்தாலுமே நமக்குள்ள வந்து அந்த விசுவாசம் அப்படிங்கிறத யாரு எல்லாத்துக்குமே வந்துருமா? இல்லை, எல்லாத்துக்கும் வருகிறத விட முதல்ல ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை பார்த்துட்டா போதும், ஐயோ இது எப்படி முடியும், அது நடக்கவே நடக்காதே, இது வந்து நம்மகிட்ட இது இல்லையே, அது இல்லையே, இது எப்படி முடிஞ்சிரும், நம்ம ஒன்றுமே முடியாதே, இப்படி நமக்குள்ள நிறைய என்னது எதிர்மறையான சிந்தனைகள் நமக்குள்ள நிறைய வந்துட்டே இருக்கு. ஹல்லேலூயா. அதெல்லாம் அடித்து ஒன்றுமில்லாமல் நகர்த்துவதற்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், இயேசுவை நம்ம விசுவாசிக்க வேண்டும். அப்ப எல்லாமே நமக்கு நன்மையானவைகளை தர அறிந்திருக்கிற வல்லவராகிய கிறிஸ்து இயேசுவை நம்ம முதலாவது அறிந்திருந்தால் தான் அவர் தான் நமக்குள்ள என்ன செய்ய முடியுமா, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு நம்ம ஓடக்கடவோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, எதுவும் நடக்கல, என்னதான் இப்படி நடக்குது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இயேசுவை நோக்கி பாருங்க. அவங்க அவங்களுக்கு என்ன நியமித்திருக்கிறார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் நம்முடைய பரம தகப்பனாகிய இயேசுவுக்கு மட்டும்தான் நம்மை குறித்து, நம்முடைய பிள்ளைகளை குறித்து, நம்முடைய பேர பிள்ளைகளை குறித்து, நம்முடைய எதிர்காலங்களை குறித்து அத்தனை வரைபடமும் இயேசுவின் கையில தான் வரையப்பட்டிருக்கிறது. அவர் நம்ம என்ன செய்திருக்கிறார், அவருடைய கையில் வரைந்திருக்கிறார். அதனால எதிர்காலங்கள் அனைத்தையும் அறிந்த தேவனை நோக்கி நம்ம பார்க்கும் பொழுது, ஏன்னா விசுவாசத்தை நமக்குள்ள துவக்குகிறவர். இரு, பொறுமையா இரு, கலங்காத, ஓடிராத, நில்லு, நான் உனக்குன்னு நியமித்திருக்கிற நாள் வரைக்கும் பொறுமையோடு இரு, நான் காரியத்தை நடப்பிப்பேன் என்று சொல்லி நமக்குள்ள இருந்து பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வல்லமை இருந்து நம்மளை பொறுமையோடு ஓட பழக்குவிப்பார். ஹல்லேலூயா. அந்த பொறுமையின் அனுபவத்தை கொடுப்பது யார் என்றால் விசுவாசத்தை துவக்குகிற இயேசு கிறிஸ்து. நமக்குள்ள அவர் இருந்தா மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், அதை துவக்கி கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. அவர் துவங்கினவர், அவர் என்ன செய்ய மாட்டார், இடையில விட்டுட்டு போறவர் அல்ல. அவராலே நடக்கும். அவர் நிச்சயமா என்னை நடத்துவார், என் பிள்ளைகளையும் நடத்துவார், என் குடும்பத்தின் தேவைகளையும் நடத்துவார். என் தேவை எவ்வளவு பெரிதா இருந்தாலும் அவரை நான் நம்பி இருக்கிறேன், என் தேவைகளை விட அவர் பெரியவர். ஹல்லேலூயா என்ற ஒரு விசுவாசத்தை நமக்குள்ள இருந்து தூண்டிக்கொண்டே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது அந்த முடிவை முடிக்கிற தேவன் நமக்குள்ள இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால இயேசுவை நோக்கி நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஓட்டம், நம்மளுடைய பாதையில நம்ம பொறுமையோட ஓடும் பொழுது துவக்குகிறவர் நிச்சயமாய் முடிப்பார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, எதை நினைத்து கலங்கிக்கிட்டு இருக்கீங்க? என் பிள்ளைக்கு இன்னும் திருமணம் நடக்கல, வேலை கிடைக்கல, என் பிள்ளைங்க சோர்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சஃபர் ஆகுறீங்களா? கவலைப்படாதீங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசத்தை துவக்கினவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. அதேதான் அதே எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் நாம் என்ன செய்கிறோம்? விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப நமக்குள்ளே இருந்த நம்பிக்கையை ஒருத்தர் தூண்டிக்கொண்டே இருக்கிறார். கவலைப்படாத, எதுக்கு கலங்கிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி. அதை தான் எலியா என்ன சொல்றாரு, நீ அந்த தன்னுடைய வேலைக்காரனை போய் பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வா, மழை பெய்கிறது வரைக்கும் நீ போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி ஒவ்வொரு டைம் அனுப்பும் பொழுது இல்லை போய் பார்த்துட்டு வருவாரு, இல்லை இல்லைன்னு சொல்வார், இல்லை நீ போய் பாருன்னு சொல்லி மூன்றாவது விசையில அவர் பார்க்கும் பொழுது சொல்வாரு, கொஞ்சோண்டு சின்ன கையளவு தான், இவ்வளோ பெரிய வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன். எவ்வளவோ நிறைய நம்மளாம் நிறைய நேரம் பார்ப்போம், மழை வர்றதுக்குரிய அறிகுறி இருக்கான்னா நம்ம உடனே போய் என்ன செய்வோம், வானத்தை அண்ணாந்து பார்ப்போம். இல்லையே, மழை பெய்வதற்குரிய சின்ன ஒரு அறிகுறி கூட இல்லைன்னு நம்ம சொல்வோம். ஆனாலும் சில நேரம் பார்த்தா அறிகுறியே இருக்காது, தட தட தடன்னு மழை வந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா அவருடைய கரத்துல தான் இருக்கு. எப்ப மழை பெய்யும், எப்ப வெயில் அடிக்கும், எப்ப நமக்கு எதெல்லாம் தேவை என்று அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார். அப்ப நம்ம தேவைகளை அறிந்தவர் எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று நன்றாய் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால போய் பார்த்துட்டு வருவ கடைசி நேரத்தில் பார்த்தா கையளவு மேகம் என்று சொல்லி அந்த வேதத்தில் குறிக்க வசனத்தில் குறிக்கப்பட்டிருக்கும். அப்ப உடனே அவர் என்ன சொல்வாரு, ரதத்தை உடனே வந்து ஆகா போய் பார்த்துட்டு என்ன சொல்வாரு, ரதத்தை பூட்டி நீ என்ன செய்யற, ஓடிரு அப்படின்னு சொல்வாரு. பெரிய மழை வரப்போகிறது என்று சொல்லி அவருடைய விசுவாசத்தை பார்த்தீங்களா? துவக்கம் சின்னதா தான் ஆண்டவர் ஆரம்பித்து கொடுக்கிறத கண்களால காண்கிறார். நமக்கு ஆரம்பம் வந்து ஒரு சின்ன ஒரு நற்செய்தி, சின்ன ஒரு அளவு தான், குட்டியோண்டு அது துவக்கம். ஆண்டவர் வந்து முடிவை என்பது சம்பூர்ணமாய் முடிய பண்ணுகிற தேவன். ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் உங்களுடைய முடிவை சம்பூர்ணமாய் முடிய பண்ணுகிற தேவன் நம்ம கூட இருக்கிறார். அவரை மட்டும் பாருங்க, வேற போய் அங்க இங்க பார்க்காத. என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறவர் வல்லமை உள்ள தேவன், அவர் ஜெயித்தவர், எனக்கு வெற்றியை வைத்திருக்கிறார், என் பிள்ளைகளுக்கு வெற்றியை வைத்திருக்கிறார். இந்த உலக பாடுகளோ, உலக மனிதர்களோ, உலக பிசாசினால் உண்டாகிற சோதனைகளோ என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி உங்களுக்கு நியமித்திருக்கிற அந்த பாதையை மட்டும் விலகாம அதுல பொறுமையோட நீங்க ஓடுங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு வெற்றியுள்ள ஒரு எதிர்காலம் அவரால் வருகிறது. நம்பிக்கை மாத்திரம் அவர் மேல இருக்கணும். இத்தனை திரளான அந்த 11ஆம் எபிரேயர் 11 ஃபுல்லா நீங்க வாசித்தீங்கன்னா எவ்வளோ மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுல இருக்கிற சாட்சிகள் சாதாரணமானவைகள் அல்ல. அதுல எல்லாமே நம்முடைய மூதாதையர்களுக்கு கற்றுக் கொடுத்த வாக்குத்தத்தம். நோவாவை பார்த்து சொல்வாரு, நீ வந்து என்ன பேழையை உண்டு பண்ணு அப்படின்னு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உலகத்துல ஒரு மழை வர்றதுக்குரிய அறிகுறி கிடையாது, தேசத்தை தேவன் அழிக்கிறதுக்குரிய ஒரு அறிகுறி கிடையாது. ஏனென்றால் எல்லா மக்கள் என்ன செய்றாங்க, மனம் போன போக்குல பயங்கரமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம நினைக்கிறோம் இப்பதான் இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்து மக்கள் இப்படி போயிட்டு இருக்காங்களேன்னு. அந்த காலத்திலேயே மக்கள் என்ன செய்யிருக்காங்க? தங்கள் படைத்த தேவனை மறந்துவிட்டு தங்களுடைய மன இஷ்டத்தின்படி தங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் ஆண்டு அனுபவித்து பல பாவங்களை செய்து தேவனுக்கே எரிச்சலையும் கோபத்தை உண்டு பண்ணுகிற ஒரு சூழ்நிலைகள் அந்நாட்களிலே இருந்திருக்கு. அதனால அதுல ஒரு நீதிமானாய் ஆண்டவரின் நோவாவை கண்டு அவன்கிட்ட சொல்லும் பொழுது அவனும் என்ன செய்யலாம், அவன் வந்து மறுதளிக்காதபடிக்கு தன்னோடு தேவன் பேசுகிறார், இது நிச்சயமாய் அவர் பேசுறது நடக்கும் என்று சொல்லி அவர் மேல வைத்த நம்பிக்கையின்படி அந்த பேழையை அவர் சொல்லுகிறபடி கீழ்ப்படிந்து உண்டு பண்ணார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இன்று நமக்கு ஆண்டவர் பயப்படாத, நான் கூடயே இருக்கிறேன், நான் உனக்காக வழக்காடுவேன், நான் உனக்காக பேசுவேன், உனக்கு நீ ஏன் சூழ்நிலைகளாம் பார்த்து அப்பப்ப பயந்துட்டு இருக்க, இல்லவே இல்லை, உனக்கு ஒரு வெற்றியான எதிர்காலம், உன்னின் மித்தமா உன் பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்து இருக்கும்படி உன் பிள்ளைகளுக்கு ஒன்று ஒரு நல்ல ஒரு செழிப்பான ஒரு எதிர்காலத்தை நான் வச்சிருக்கேன், நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத, நீ எனக்குள்ளேயே இரு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் அவர் கொடுக்கிற வாக்கின்படியே நம்ம என்ன செய்யணும்? தேவன் மேல் நம்பிக்கையா. அப்ப விசுவாசத்தை நமக்குள் இருந்து துவக்கினவர் இடையில விடுகிறவர் அல்ல. அவர் முடிவு பரியந்தமும் நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல மட்டும் பொறுமையோட ஓட நீங்க கற்றுக்கொள்ளுங்க. பொறுமையை மட்டும் கற்றுக்கொள்ளுங்க. விசுவாசத்தை தளர விட்டுறாதீங்க, நம்பிக்கையை தளர விட்டுறாதீங்க. அவர் அந்நாள் வரை காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். அருமையான பிள்ளைகளே, ஆண்டவரே, தெய்வ பிள்ளைகள், உங்கள் தெய்வ பிள்ளைகளை உங்களை விசாரிக்கிற தேவன் எப்பொழுதும் உங்கள் மேல் நோக்கமாகவே இருக்கிறார். நான் ஜெபிப்போம், எதையும் குறித்து கவலைப்படாதீங்க. நிச்சயமாய் துவக்கினவர் முடிவு பரியந்தம் உங்களை நடத்த வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். இந்த மன மகிழ்ச்சியான நாளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற எங்கள் அருமை இரட்சகா, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகள் மேல ஆண்டவரே உடைய நம்பிக்கையின் கரம் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க ஆண்டவரே. உண்மையே நம்பட்டும். மனிதர் நல்ல ஆண்டவரே, மனிதர்கள் நம்ப வைத்து இடையில விட்டுட்டு போயிடுவாங்கப்பா. ஆனா நீங்க எங்கள் தகப்பன் ஆண்டவரே, ஆண்டவரே தாயினும் மேலான அன்புள்ள அப்பா ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுக்கென்று நீர் சகலத்தையும் செய்து முடித்திருக்க அன்புள்ள ராஜாதி ராஜா, உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுடைய ஆண்டவரே விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. அவங்க துவக்கம் ஆண்டவரே அப்பா அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் நீர் கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போறீங்க. அதற்காக நன்றி செலுத்துறோம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, பெரிய சாட்சிகளை எழுப்புங்க. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா கனமும் எங்கள் ராஜாதி ராஜானுக்கு செலுத்தி அவருடைய நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Bye bye.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18 கொன்னவாயின் சாலை, SNR petrol bunk எதிரில், மதுரை.
தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 8608529228, 9789215567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.